சேனல் வணக்கம் இன்றைய செய்தியில் எங்கள் வீட்டிலேயே குழந்தைகள் பெற்றெடுத்த பெற்றோர்கள் சந்தித்த குடும்ப விழா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வீட்டில் சுகப்பிரசவம் மூலம் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கலந்து கொண்ட குடும்ப விழா இன்று சீர்காழி புறவழிச்சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் இயற்கை வாழ்வியலை பின்பற்றும் நானூறு பேரும் மற்றும் அதில் ஈடுபாடு கொண்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் தங்கள் குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர் பெண்கள் வீட்டில் குழந்தை பெற்றுக் கொள்வது எங்களின் பிறப்புரிமை என்றும் இதில் சுகப்பிரசவத்தில் வீட்டில் குழந்தை பெற்ற குடும்பத்தினர்கள் தங்களது மகப்பேறு அனுபவங்களையும் பகிர்ந்தனர் அதில் அவர்களின் அனுபவ பகிர்வில் மருட்டி முறையில் குழந்தை பெற்றுக் கொண்டதையும் பகிர்ந்தனர் நிகழ்வில் சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் இரட்டை குழந்தை பெற்ற மெஹராஜ்தீன் ஹாஜான் பேகம் தம்பதியினருக்கு தாய்க்கே நல்வழி நாயகி விருதும் ஒரு கிராம் தங்க காசும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மணிகண்டன் ஐந்து குழந்தைகளை பெற்ற பின் மரபின் மாண்புகள் விருதும் அந்த தம்பதியினருக்கு இரண்டு கிராம் தங்க காசும் மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட துறையினரின் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை சிறப்பாக கையாண்ட சீர்காழி பெல்சியா ஜானுக்கு சிங்கப்பெண் விருதும் அவரது குடும்பத்திற்கு ஒரு கிராம் தங்க காசும் பரிசாக வழங்கப்பட்டது தொடர்ந்து அவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் தம்பதியினர் தங்கள் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போலியோ சொட்டு மருந்து உட்பட எந்த ஊசிகளும் போடாமல் சீராக ஆரோக்கியத்துடன் வளர்ந்து வருவதாகவும் பணிக்குடம் உடைந்து பதிமூன்று நாட்கள் கழித்தும் ஆரோக்கியமாக குழந்தை பெற்ற அனுபவத்தையும் சில பெண்கள் முதல் இரண்டு குழந்தை அறுவை சிகிச்சையிலும் அடுத்து வீட்டில் மூன்றாவது குழந்தை பெற்றெடுத்த அனுபவத்தையும் பதினோரு மாதம் கழித்து குழந்தை பிறந்த அனுபவங்களையும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் சுய அனுபவமாக பகிர்ந்தனர் இங்குள்ள பசுமை இரங்கத்தில் குழந்தைகளுக்கு கைவினை பொருட்கள் செய்முறையும் அதை அவர்களையே செய்து மகிழ்விக்கும் விதமாகவும் விளையாட்டுகள் இடம்பெற்றன வருகை தந்த அனைவருக்கும் அடுப்பில்லா சமையலில் இடம்பெற்ற சுவையான சிற்றுண்டிகளும் மதிய உணவு மரபிறக அரிசியில் செய்யப்பட்ட சுவையான உணவுகளும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது வந்து வந்து முதல்ல பிறந்தது இதோட தேடல் தான் வந்து இந்த மூணு குழந்தைய வந்து இயல்பா வந்து பிறந்தோம் இதுக்கெல்லாம் ஒரு அந்த மாதிரி எனக்கு இணைய சரணி அவர்களால முடிஞ்சது போய் ஒரு லெவல் ஓ கிளாக் போறோம் ரெண்டு மணிக்கு தம்பி சொக பிரசவத்திலே பிறந்துட்டான் பிஹெச்ல தான் பிறந்தான் பிஹெச்சில் பிறந்து சிசேரியான்னு கூட பரவாயில்ல அந்த நார்மல் டெலிவரி ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு குழந்தை பெற்றது கூட வலிக்கலை குழந்தை பெற்றதுக்கப்புறம் அவங்க பண்ணுற வேதனை இருக்குது பாருங்கள் அது ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு அது முடிஞ்சு அப்புறம் வந்தாச்சு அந் அந்த கொடுமைக்கே எனக்கு பிள்ளைய வேணாம் அப்படின்னு இருந்தேன் அதுக்கப்புறம் அஞ்சு அந்த ரெண்டாவது பையன் பிறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு அம்மான்னு கூப்பிட்டேன் பாப்பா வெளியே வந்துட்டாங்க ஃபர்ஸ்ட் பாப்பா வெளியே வந்துட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷத்தில் இன்னொரு பாப்பா வெளியே வந்தாங்க அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நஞ்சு கொடி வெளியே வந்தது இறைவனோட நாட்டத்தில் இறைவன் அழகான ரெண்டு பொக்கிஷங்களை கொடுத்தான் இறைவனை இந்த வழியில் எங்களை நடத்தி கொடுத்த இறைவனுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சுதாகரணனுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ பெரிய ஒரு விழா அப்படின்னு சொன்னால் இதுதான் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு நடக்குது அது அது சொல்லுவாங்களே தமிழ் எல்லாத்துக்கும் தமிழ் தமிழ்நாடு தான் தமிழ் தான் முன்னோடியா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்களே